Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சன் பிக்சர்ஸ் இப்போ அஃபிஷியலாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ படத்தோடைய ரிலீஸ் தேதியை சொல்லிட்டாங்க. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. கூலி திரைப்படம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தாச்சு சன் பிக்சர்ஸ் கிட்டேருந்து. இதில் ரெண்டு விஷயம். முதல்ல நம்ம சேனல் சொன்னது என்றைக்குமே பொய்க்காது. நம்ம சேனலில் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தது தான். அங்கே திரையரங்கு உரிமையாளர்கிட்ட இருந்து பயங்கர ப்ரெஷர், படத்தோட ரிலீஸ் தேதி நீங்கள் சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா மற்ற படங்களாம் அந்த ஆகஸ்ட் பதினாலை ஒட்டி படம் வருது. தெலுங்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தியில் வார் செகண்ட் பார்ட் வருது. கன்னடத்தில் வந்து சிவராஜ்குமார், உபேந்திரா ரெண்டு பேருமே நடிக்கக்கூடிய ஒரு படம் ஃபார்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. தெலுங்குல பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு படம், அது கரெக்டாக பேர் தெரியல, ஆனால் அது ஒரு ஃபேமஸான ஹீரோவோட படம் தான். அந்த படத்தோடைய டீசர் வந்து நேற்று நைட்டு வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது லைனாக பார்த்தீங்கன்னாக்கா லைன் அப்ஸ் இருக்குது. திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் வந்து சன் பிக்சர்ஸ்க்கு பயங்கரமாக ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சீக்கிரமாக வந்து நீங்கள் ரிலீஸ் செய்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும். உங்கள் படம் ஒருவேளை அந்த August fifteen Independence Day weekend ஒட்டி வருதுனாக்கா உங்கள் படத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணுவோம், இல்லைனா அடுத்த படத்தை நாங்கள் புக் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏப்ரல் ஃபோர்டீனுக்கு கண்டிப்பாக இந்த படத்தோடைய அந்த ரிலீஸ் தேதியாவது வந்துடும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் சொல்லி ரெண்டே நாளில் இதோ இப்போ வந்துருச்சு. அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏப்ரல் ஃபோர்டீனுக்கு எதிர்பார்த்தது பத்து நாள் முன்னாடியே இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஏப்ரல் ஃபோர்டீன் இந்த படம் ஒரு பெரிய கிளாஷ்ல ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லா லாங்குவேஜ்லையுமே இந்த படத்துக்கு போட்டி இருக்கு. அதில் கூலி எந்த அளவுக்கு முந்தின்னு வரப்போகுதுன்றதெல்லாம் இதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த படம் வந்து இப்போ கூலி படத்தோட ரிலீஸ் தேதி சொன்னதுக்கு அப்புறமாட்டா அந்த படத்தோட ரிலீஸ் தேதியை போஸ்ட்போன் பண்றாங்களா, மாத்துறாங்களா, முன்னாடி வராங்களா, பின்னாடி வராங்களான்றதெல்லாம் இதுக்கப்புறம் தான் கேமே இருக்கு. ஏன்னா தலைவர் அனௌன்ஸ்மெண்ட் பட்டாருன்னா ஏகப்பட்ட பேர் ஒதுங்கிடுவாங்க. அதுவும் குறிப்பாக கன்னடத்தில் வரக்கூடிய படம் சிவராஜ்குமார் ஜெயிலர் செகண்ட் படத்தில் நடிக்கிறாரு, உபேந்திரா கூலி படத்துலயும் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படம் தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கணும். வார் செகண்ட் பார்ட் அந்த படம் அவங்க பேன் இந்தியா லெவலில் அவங்களும் எய்ம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நார்த் இந்தியாவில் ஸ்கிரீன்ஸ் கிடைக்கிறதுல ரெண்டு பேருக்குமே வந்து சிக்கல் ஏற்படலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு.